Welcome to Periyanayakiyamman Real Estate. நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 70 சென்ட் அழகிய செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே பூமி தானுங்க. ஒரே மட்டமான ப்ராப்பர்ட்டிங்க, சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. நாலு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரே சமசதுரமாக இருக்குதுங்க. வில்லேஜ் ஒட்டியே இருக்குதுங்க. வீடுகள்லாம் தெரியுது பாருங்கள், அதான் வில்லேஜுங்க. பஞ்சாயத்து ரோடு ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் ஸ்டேட் ஹைவேல சாலைப்புதூர் வில்லேஜுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3/4 கிலோமீட்டர் தான் வருங்க. 100% வாஸ்துப்படி இருக்குதுங்க. வடக்கு சர்வே கிழக்கு சர்வே அமைஞ்சிருக்குங்க. நல்லா கிரவுண்ட் வாட்டர் ஏரியாலேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நம்ம கம்மி இன்வெஸ்ட்மெண்ட்டில் வாங்கி வீடு கட்டுறதுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, இல்லை குடோன் பர்பஸ் எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பக்கங்க. சுற்றியுமே வீடு நிறையா இருக்குதுங்க. கிட்டத்தட்ட 70 சென்ட்டுக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா 120 அடி வருங்க. நல்ல அகலமான ரோடுங்க. கம்மி பட்ஜெட்டில் மெயின் ரோடுக்கு பக்கத்தில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்த மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி மெயின் ரோடுக்கு பக்கத்தில் 60 சென்ட் 70 சென்ட் இது புதுசாக சேலுக்கு வந்துருக்குதுங்க. இந்த பூமி நீங்கள் பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. இதோட மொத்த விலை பார்த்தீங்கன்னா 70 சென்ட்டுமே 35 லட்சம் தான் சொல்கிறாங்க. நேரில் வாங்க பார்க்கலாங்க. 85 26 42 90 40ங்க. நன்றி, வணக்கம்.